உங்கள் தலைவரால் பெற முடியாத, உங்கள் தலைவரால் கைவிடப்பட்ட அந்த கொள்கையை நீங்கள் பேசுகிறீர்களாக இருந்தால் நீங்கள் எவ்வளவு பொய்யர்களாக இருப்பீர்கள். நீங்கள் தான் அந்த கொத்துரொட்டியை வியாபாரம் செய்பவர்களும் அவருடைய பேச்சையும் நகர்வுகளையும் அந்த மாவீரர்கள் செல்வங்களுடைய அந்த இறப்புகளையும் வியாபாரம் செய்கின்றவர்கள். இந்த மாவீரர் தின நாட்கள் விலக்கி போய்விட்டது, வியாபாரமாகி கொண்டிருக்கிறது. அதை வைத்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் அதிகமாக வியாபாரம் செய்பவர்கள் தமிழ் அரசியல்வாதிகள் என்பது நீங்கள் பார்க்கக்கூடிய பெரிய ஒரு உண்மையாக இருக்கிறது. மாவீரர்களுடைய அல்லது புலிகளுடைய பாடலை போட்டுவிட்டு வெறும் மேலத்திய நடனத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இது இயக்கம் இருக்கின்ற பொழுது இருந்த பொழுது செய்திருப்பார்களா? நிச்சயமாக இல்லை. புலிகளை நிராகரித்தவர்கள், புலி பிரபாகரனை நிராகரித்தவர்கள் என்று பலர் இருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்களும் இப்பொழுது பாராளுமன்றத்திலே பிரபாகரன் தமிழ் கடவுள், தமிழ் தெய்வம், தமிழ் தந்தை என்று படிப்படியாக அவருக்கு புனர் புனைப்பெயர்கள் மற்றும் அவர் மீது வைத்த பாச வேஷங்கள் அதிகரித்து கொண்டு போவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏன் முன்னாள் போராளிகளில் கூட பலர் அதை வியாபாரமாகவும் ஏதோ ஒரு தங்களுடைய சொத்து போலவும் ஒரு நடிப்பாகவும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.